இந்த நாள் இனிதாகட்டும். வாழ்க்கை துணை நலம் என்கின்ற பகுதியிலே 56வது குறள். தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சோர்விலாள் பெண். இந்த குறளிலே ஒரு சிறப்பான ஒரு தகைமையை பெண்மைக்கு கொடுத்திருக்கிறது வள்ளுவம். அதாவது தற்காத்து, கற்பு நெறியில் தன்னை பாதுகாத்து கொண்டு, தற்காத்து தற்கொண்டார் பேணி தன்னை மணந்த கணவனையும் போற்றி பாதுகாத்து தற்கொண்டார் பேணி தகை சார்ந்த அந்த குடும்பத்திற்கும் நமது பாரம்பரியத்திற்கும் இழுக்கு வராத புகழை காப்பாற்றுவது ஒரு பெண் என்ற ஒரு செய்தியை வள்ளுவம் இங்கே கூறுகிறது. தற்காத்து தன்னையும் காத்துக்கொண்டு தன்னுடைய கணவனையும் காத்துக்கொண்டு தன்னுடைய கணவர் வீட்டாருடைய புகழையும் காப்பாற்றுவது ஒரு பெண் என்று சொல்கிறார் என்றால், ஒரு இல்லறத்திலே ஒரு இல்லற தர்மம் வெற்றி பெறுவதற்கு ஒரு பெண்தான் காரணமாக இருக்கிறார். எனவே எல்லோரும் சொல்லுவார்கள், ஒருவனுடைய மிகப்பெரிய வெற்றிக்கும் ஒரு பெண் துணையாக இருப்பார், ஒரு மனிதனுடைய வீழ்ச்சிக்கும் அந்த பெண்மையை போற்றாதவர்கள் வீழ்ச்சிக்கு அந்த பெண்ணே காரணமாக இருப்பாள் என்று கூறுவார்கள். அப்போ ஒரு இல்லற தர்மம் வெற்றி அடைய வேண்டும் என்றால் அந்த பெண் அந்த தகைமை சார்ந்த ஒரு தன்மையோடு இருக்கும் பொழுது அந்த இல்லறம் வெற்றி காண்கிறது. தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சோர்விலால் பெண் என்பது இந்த குறள். மீண்டும் ஒரு குறளை நாளை சந்திப்போம்.